இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் எவ்வளவு பெரிய சாதனைகள். எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல உள்ளவங்க கூட இன்சூரன்ஸ் போட்டு வைக்கலாம். சைனா வந்து இந்தியாவை வந்து ஒரு வர்த்தக ஒரு சந்தையாகத்தான் பார்த்து பொருளாதார ரீதியாக அவனுக்கு அங்க அடி விழுகும் போது நம்ம மேல கோவம் வருமா வராதா? காரணம் என்ன? தவிர்க்க முடியாத நாடாக மாறி இருக்கிறது இந்தியா அப்படின்னு சொல்றாங்க ஐநா. வணக்கம். பதினோரு ஆண்டு காலம் நமது மோடிஜி அவர்களுடைய அரசாங்கம் இந்தியாவையே இன்னைக்கு வியக்க வைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை நமது பாரத பிரதமர் அவர்கள் பதினோரு ஆண்டுகள் கடந்திருக்கிறார்கள். இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் எவ்வளவு பெரிய சாதனைகள் நாம் வந்து செய்திருக்கிறோம் என்று பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு திட்டமுமே மக்களை பற்றிய மக்களுக்கான ஒரு திட்டத்தை நமது மத்திய அரசாங்கம், நமது மோடி அரசாங்கம் மிக சிறப்பாக பார்ப்பதற்கே கம்பீரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் சொல்ல முடியும். ஒவ்வொரு திட்டமும் இந்த இந்தியாவுடைய மூத்த குடிமகனாக இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல உள்ளவங்க கூட இன்சூரன்ஸ் போட்டு வைக்கலாம், அப்படி ஒரு திட்டம். அதே மாதிரி கேன்சருக்காக வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரக்கூடிய மருந்துகளுக்கு நிறைய பார்த்தா இந்தியாவில வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பேர் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மருந்துவை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரதுக்கு முந்தைய காலங்கள் எல்லாம் வரி இருந்தது. ஆனால் இன்னைக்கு சுங்க வரியை எடுத்திருக்கிறாங்க. வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வரக்கூடிய அந்த வரியை ரத்து செய்திருக்கிற மத்திய அரசாங்கம். அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு தேவையான இப்ப பாத்தீங்கன்னா சில மருந்துகள்லாம் வெளியில போய் வாங்குற ஒரு மாத்திரை வந்து எண்பது ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபான்னு இருக்கும். அதே மாதிரி மக்கள் மருந்தகம், நம்மளுடைய மோடி அரசாங்கத்துடைய மத்திய அரசாங்கத்துடைய மக்கள் மருந்தகத்துல போய் நீங்க வாங்கும்போது கிட்டத்தட்ட அதுல வந்து எண்பது சதவீதம் குறையுது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஏழை எளிய மக்கள் கூட மருந்து வாங்க முடியலேன்னு சிரமப்படக்கூடாதுன்றதுக்காக அதையும் இந்தியா முழுவதும் இன்னைக்கு ஒன்பதாயிரம் மருத்துவ மக்கள் மருந்தகங்களை திறக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு திட்டங்கள். அதே மாதிரி முப்பத்தி ஆறு வகையான மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு திட்டங்களாம் பார்க்கும்போது இன்னைக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்டி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அது போய் இன்னைக்கு பிரம்மோஸ் ஏவுகணை நம்ம உருவாக்கி இருக்கோம். ஸோ மேக்கிங் இந்தியா திட்டத்தின் மூலம் இங்கே உருவாக்கி வச்சிருக்கோம். சரி, ஏன் இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவில தயாரிக்கக்கூடிய பொருட்கள் பூராவே உருவாக்கிட்டு இருக்கும் போது ஏன் சைனா வந்து நம்ம நாட்டின் மேல இவ்வளவு கோபமா இருக்கான்? ஏன் சைனா வந்து நம்ம மேல இவ்வளவு வெறுப்பு இருக்கிற காரணம் என்ன? அதை நீங்க முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, சைனா வந்து இந்தியாவை வந்து ஒரு வர்த்தக ஒரு சந்தையாகத்தான் பார்த்தது. சைனா இந்தியாவை ஒரு வர்த்தகம், அவர் தயாரிக்கக்கூடிய பொருள்களை கொண்டு வந்து இங்க விற்கக்கூடிய ஒரு வர்த்தக சந்தையாகத்தான் பார்த்ததே தவிர நம்ம ஒரு நாடாவே அவன் பார்க்கல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அங்க ஒரே ஒரு ஒரு பேனா, உதாரணத்துக்கு ஒரு பேனா தயாரிக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த பேனாவை கொண்டாந்து இங்க விற்கலாம்னா நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த நம்ம இந்தியால அதை வித்தானா ஒரு பேனா வச்சா கூட நூத்தி நாற்பது கோடி பேனா வித்துரும். அப்போ சிமெண்ட் வருது, சைனா சிமெண்ட் வருது, சைனா விளையாட்டு பொம்மைகள் வருது, சைனா போன் வருது, சைனா சைனான்னு சொல்லி எல்லா அவன் தயாரிப்புகளுமே வர்த்தக சந்தையாக இந்தியாவை பயன்படுத்தும் போது நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பார்க்கிறார்கள். என்னன்னா, இங்கே அவன் தயாரித்த பொருளை இங்க விற்கிறான், இங்க வித்துட்டு இங்க இருக்கிற லாபத்தை அவன் நாட்டுக்கு கொண்டு போறான். அப்போ நம்ம ஏன் இந்தியாவில் நம்ம இந்த பொருளை தயாரிக்க கூடாது? உடனே மேக்கிங் இந்தியா திட்டம் வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க ஏன் வருது. அப்போ என்ன செய்யறான், அவனுடைய வர்த்தகம் நிப்பாட்டப்படுது, அவருடைய ஆப் நிப்பாட்டப்படுது. எத்தனையோ இன்னைக்கு போன்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆப் நிறைய வந்திருக்குது. அப்போ சைனாவோட ஆப் எல்லாம் பேன் பண்றோம் நம்ம, இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, இங்க செய்யக்கூடாதுன்னு கொண்டு வரோம். அப்போ இதனுடைய வர்த்தகங்கள் பூராமே இதனுடைய லாப நோக்கத்துல இங்க இருக்கக்கூடிய செல்வத்தையும் பொருளாதாரத்தையும் சைனா எடுத்துட்டு போகுது. அப்போ அவனுடைய பொருளாதார ரீதியா அவனுக்கு அங்க அடி விழுகும் போது நம்ம மேல கோவம் வருமா வராதா? அதுதான் அதுதான் செய்யறாங்க மோடி அவர்கள். என்ன செஞ்சாங்கன்னா, உடனே சைனால இருக்கக்கூடிய சைனா பொருளை வாங்க தடை செய்கிறோம் அப்படின்னு இங்க இருக்கிற பொருள்லாம் ரேஸ் ஆக ஆரம்பிக்குது, இங்க இருக்கிற பொருள்லாம் விற்க ஆரம்பிக்குது. அப்போ இந்தியாவை வர்த்தக சந்தையாக பார்த்த சைனா இன்னைக்கு அவனால் வர்த்தகத்தை இங்க பண்ண முடியலங்கும் போது நம்ம மேல கோவம் வருமா வராதா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு வர்த்தகத்தை நம்மளோட இந்தியாவை மேக்கிங் திட்டத்தின் மூலியமாக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பல மடங்கு அந்த கிராஃப்னு சொல்லுவாங்க, அதுல பாத்தீங்கன்னா உயர்ந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கிறோம். இன்னைக்கு ஐநாவில நம்மளுடைய பேர் உள்ள என்ட்ரி ஆகுது. இதெல்லாம் காரணம் என்ன? தவிர்க்க முடியாத நாடாக மாறி இருக்கிறது இந்தியா அப்படின்னு சொல்றாங்க ஐநா. தவிர்க்க முடியாத ஒரு நாடு இன்னைக்கு இந்தியாவை சேர்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்குது. அதனால அந்த கூட்டமைப்பில் நம்ம இந்தியாவையும் சேர்க்க வேண்டும்ன்ற இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு கட்டுமானத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். இவ்வளவு கட்டுமானத்தை இந்தியாவை எப்படி வடிவமைக்க வேண்டும், இந்தியாவை எப்படி வல்லரசாக்க வேண்டும் என்று நம்ம செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் சைனா நம்ம மேல வந்து இவ்வளவு கோபமா இருக்கிறான். இன்னைக்கு சைனா பொருள் இங்க இல்லை, ஆனா இங்க மேக்கிங் இந்தியா திட்ட திட்டத்தின் மூலியமாக பல பொருள்கள் இங்கிருந்தே உருவாகி கொண்டே இருக்கிறது. அதனால் இனி போற காலங்களில் இந்தியா வல்லரசாக போவதில் எந்த மாற்றமும் இல்லை. நன்றி.